வைகாசி அமாவாசை மற்றும் ஜேஷ்டா அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுற அமாவாசை வருகின்ற மே மாதம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாக திங்கட்கிழமை அன்னைக்கு வர இருக்கின்றது. இந்த அமாவாசை திதி திங்கட்கிழமை அன்னைக்கு பதினொன்னே கால் மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் ஒன்பதே கால் மணி வரைக்கும் இருக்கின்றது. இந்த அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் சனி ஜெயந்தியும் இருப்பது மற்றும் ஒரு சிறப்புக்குரியது இந்த நாள். இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பு அந்த அன்னைக்கு நம்ம எழுந்திரிச்சிடணும். வெது வெதுப்பான தண்ணீரிலோ அல்லது சாதாரணமான தண்ணீரிலோ ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டுட்டு குலதெய்வத்தின் பேரை சொல்லி குளிச்சிடுங்க. உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை அப்படின்னா திதி tharppanam காரியங்களை நீங்கள் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக முறையாக செஞ்சிருங்க. அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் செய்ய வேண்டும். இதுதான் முதல் விஷயம். அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து சுத்தபத்தமாக நம்ம குளிச்சுட்டு ஒரு பெரிய வெள்ளை பூசணிக்காய் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த வெள்ளை பூசணிக்காய் நீங்கள் வாங்கும் பொழுது பேரம் பேசாதீங்க, அப்படியே வாங்கிக்கோங்க. சொல்கிற காசுக்கு பூசணிக்காய் வந்து தரமானதாக இருக்கணும், பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த பூசணிக்காயை வாங்கிட்டு வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் நல்லா கழுவிட்டு இரண்டாக வெட்டிட்டு ஒரு தாம்பால தட்டிலோ அல்லது ஒரு வாழை இலையின் மேலேயோ வச்சு உங்கள் வீட்டில் ஈசானிய மூலைன்னு அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல இந்த வெட்டிய பூசணிக்காயை வச்சிருங்க. அவ்வளவுதான் பரிகாரம். தாய் தந்தையர் இருக்கிறவங்க, தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலையை சனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கும் கிழக்கும் சந்திக்கும் இடம் வடகிழக்கு மூலைதான் ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவார்கள். தரைப்பகுதியில் தான் இந்த வெட்டிய பூசணிக்காயை வந்து நம்ம வைக்கணும். டேபிள் மேலெல்லாம் வச்சிடாதீங்க. அன்று காலையிலிருந்து இரவு முழுவதும் ஒன்பது மணி வரைக்கும் இந்த வெட்டிய பூசணிக்காய் உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். அந்த வெட்டி பூசணிக்காய் துண்டுகளை வந்து ஒரு ஒன்பது மணிக்கு மேலே ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுங்க. இந்த அமாவாசை திதியில் காலையிலேருந்து நீங்கள் இரவு வரைக்கும் வச்சுருந்த இந்த வெட்டிய வெள்ளை பூசணிக்காயில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அந்த வெட்டிய பூசணிக்காய்க்குள்ளே நீங்கள் போயிடும். மற்றும் உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி மற்றும் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அது தன்னகத்தே ஈர்த்து கொள்ளும். உங்கள் வீட்டின் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கின்றதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமையும். உதாரணத்திற்கு உங்கள் வீட்டில் வந்து கண் திருஷ்டி நிறைய இருக்குது, உங்களுக்கு அடிக்கடி உடம்புக்கு வருது அப்படின்னா யாரோ ஒரு நபர் மூலமாக எங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூன்யம் இதெல்லாம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே எங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியே இல்லை, வீட்டில் வந்து சுபகாரிய தடை இருந்துக்கிட்டே இருக்குது, பல வருஷங்களாக எங்களை வந்து இந்த நோய் நொடி துரத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு பெரும் கஷ்டத்துக்குள்ளாகி இருக்கிறவங்க எல்லோருக்கும் இந்த பரிகாரம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற தினம்தான் இந்த வைகாசி மாத அமாவாசை, ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை நீங்கள் அடுத்த பதினைந்து நாட்களில் நீங்களே உணர்வீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய இந்த வைகாசி அமாவாசை தினத்தை யாரும் தவற விடாதீர்கள். இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் இந்த வைகாசி அமாவாசை நாளில் செய்யறது மிக மிக சிறப்புக்குரியது அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.